வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என சொன்ன கலங்கிடுமே செந்தில் நகர் சேவகா என திருநீறு அணிவார்க்கு மேவ வராதே வினை. ஓம் சரவணபவ. வணக்கம் நண்பர்களே. கடகராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே கடகராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கடக ராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவான பர்சன் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க மென்மையான குணம் படைச்சவங்கன்னு சொல்லலாங்க. ரொம்ப சென்டிமெண்ட் பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க பொறுத்த வரைக்குமே கோபம் அதிகமாக வராது, கோபத்தை அதிகமாக வெளிப்படுத்த தெரியாது. இவங்க கோபத்தை அமைதியாக தான் காட்டுவாங்க. எப்படின்னா பேசாமல் இருந்துருவாங்க, அவ்வளவுதாங்க. இந்த கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணுறது, தூக்கி போட்டு உடைக்கிறது இதெல்லாம் கிடையாது. கோபம் வந்துட்டா பேசாமல் அமைதியாக இருக்கக்கூடிய குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. காந்த சக்தி கொண்டிருக்கக்கூடியவங்க இவங்க. கண்களுக்கு வசீகர சக்தி உண்டுங்க. பார்வையாலேயே பலருமே ஒரு வசிப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். இது அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதை இவங்க பெருசாக எடுத்துக்கிறதே கிடையாதுன்னு சொல்லலாங்க. கடக ராசிக்கு அதிபதியாக சந்திரன் அமைஞ்சிருக்கிறதால மென்மையான குணங்கிறது இயற்கையிலே உண்டுங்க. அதே மாதிரி கொஞ்சம் குழப்பமான மனநிலம் உண்டு. இந்த சந்திரன் வளர்ந்து தேயிற மாதிரி தான் ஒரு நேரம் தைரியமாக செயல்படக்கூடியவங்களா இருந்தால் ஒரு நேரம் கொஞ்சம் பயந்த சுபாவத்தோடு இருக்கக்கூடியவங்களா தான் இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். தெய்வ பக்தி, பெரியவங்க மேலே மரியாதை, குழந்தைங்க மேலே ஒரு அன்பு, சமுதாயத்து மேலே ஒரு பயன்னு நிறைஞ்சு காணக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க. ரொம்ப பெரிய தியாகின்னு சொல்லலாங்க. மற்றவங்களுக்காகவே தியாகம் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. பாசக்காரங்க, பாசத்துக்காகவும் பழகின பழத்துக்காகவும் உயர கூட கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏமாறதுக்குனே அளவெடுத்து செஞ்சவங்கன்னு சொல்லலாங்க இந்த ராசிக்காரங்களை. சொந்த பந்தம், உற்றார் உறவினர்கள் எல்லாருமே வேணும்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவங்க தான் இவங்கன்னு சொல்லலாம். எந்த இடத்துலையுமே மற்றவங்களுக்காக விட்டு கொடுத்து போகக்கூடியவங்களா இருப்பாங்க. தாய்மையிலும் கொண்டவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. ஆனால் நிதர்சனமான உண்மை என்னன்னா உங்களுக்கு எப்போதுமே கடைசி வரைக்கும் உங்கள் உழைப்பு மட்டும்தான் நிற்கும். சேமிப்பு எப்போதுமே உங்களுக்குன்னு நீங்கள் ஏற்படுத்துங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லலாங்க. இந்த கடக ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் தொடர்ந்து பெற போறீங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாங்க. தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. சூரிய பகவானுடைய சேர்க்கையை பொறுத்த வரைக்குமே புதனோட தொழில் ஸ்தானத்தில் இணைஞ்சிருக்கிறதால விரும்பின நல்ல மாற்றம் உண்டுங்க. இது வரைக்குமே வேலை வேலை வேலைன்னு சதா சர்வமும் கடுமையான உழைப்பு கொடுத்துருப்பீங்க. உடம்புலேயும் ஒரு சோர்வு, மனசுலேயும் ஒரு சோர்வு, நல்ல வருமானம் மட்டும் கிடைக்கலன்னு ஏங்கி தவிச்சவங்களுக்கு கூட இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. குடும்ப தோஷம் விலகக்கூட நேரம், பொன் பொருள் ஆடம்பர சேர்க்கை இந்த நேரம் உண்டாகும். கொஞ்சம் அப்பாடான நீங்கள் ஓய்வு எடுக்கலாம், அந்த அளவுக்கு ஒரு சின்ன மாற்றம் இந்த நேரம் காத்திருக்குதுங்க. வருமானம் அதிகரிக்கும், செலவு இல்லாமல் குறையக்கூடிய நேரம், கடன் தொல்லை இனி குறையும். திட்டமிட்டு செயல்பட்டா போதும், அற்புதமான பல நேரமாய் வாய்ப்பாக இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வியாபார ரீதியாகவும் அபிவிருத்தி உண்டாகக்கூடிய வாய்ப்பு. மனசுல இனி அமைதிங்கிறது குடிபுகுங்க. கூட்டாளிகள் வகையில் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபங்கள் மறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு.
வேலை தேடக்கூடியவங்களா இருந்தா தாராளமா முயற்சி செய்யுங்க, நல்லபடியா வேலை கிடைக்கும். பெண்களா இருக்கக்கூடியவங்க இந்த நேரம் இந்த கற்பனையா கவலையை வளர்த்துக்கிறது மட்டும் விட்டுக்குங்க, யதார்த்தத்துக்கு வாங்க போதும் இந்த நேரம். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு செயல்படக்கூடிய காலகட்டங்க. அதனால கோபப்பட்டு பேசுறதோ தன்னுடைய அதிகாரம் காட்டுறதோ வேண்டாம். தன்மையை பேசுங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் தான். இந்த கன்னி பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கும் சரி, இந்த நேரம் காளையர்களுக்கும் சரி, ஒரு நல்ல வரணம் அமையக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குங்க. வாழ்க்கை துணையோட சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம், பூர்வீக சொத்துல ஏற்பட்டிருந்த மன சஞ்சலம், இது எல்லாமே நீங்கக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்கும். கூட சொந்த பந்தருக்கு உதவி செய்யறாங்களோ இல்லையோ, மற்றவங்க இந்த நேரத்தில் உதவி செய்வாங்க. பல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாங்க. அதுலுமே இளம் வயசுல இருக்கக்கூடியவங்க காதல் வயப்படக்கூடிய நேரம், சுப விருந்துகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குரு சுக்கிரன் பரிவர்த்தனை இருக்கிறதால இந்த நேரம் பொன் பொருள் சேர்க்கை உண்டுன்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமா எந்த செயல்பாடா இருந்தாலும் சரிங்க, ஒரு முறை நீங்க சனிக்கிழமை நாட்கள்ல ஆஞ்சநேயர் வழிபாட்டை கூடவே செஞ்சுட்டு தொடங்குங்க. இது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். குரு தொடர்ந்து பதினோராம் இடத்துல இருக்கிற வரைக்குமே பெரும்பாலும் பொருளாதார கவலைங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் இல்லை. ஏதாவது ஒரு வகையில பணங்கிறது கைக்கு வந்துடும். செலவும் உங்களுக்கு இந்த நேரம் ஏற்பட்டிருந்தா பின்னாடி அதுக்கு உண்டான ஒரு பண வருமானமும் வந்துருங்க. அதனால கவலைப்பட வேண்டாம். முடிஞ்ச வரைக்குமே வீண் செலவுகளை கட்டுப்படுத்த பாருங்க. வீட்டுல சுபகாரியம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் சேமிப்பு அவசியம். பாக்கியாதிபதியும் லாபாதிபதியுமான சுக்கிரன் சுப பரிவர்த்தனை கொண்டிருக்கிறதால எத்தனை சிரமம் வந்தாலும் அதை நீங்க தவிடுபடி ஆக்கிடுவீங்க. இந்த நேரம் உங்க தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். தந்தை வழியிலுமே ஒரு மகிழ்ச்சியான வாய்ப்பு காத்திருக்குன்னு சொல்லலாம். பொது வாழ்க்கையில இருக்கக்கூடியவங்களுக்கும் கௌரவம் கூடி வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து இந்த நேரம் கவனமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, தொழில் ஸ்தானாதிபதியும் பஞ்சமாதிபதியுமான செவ்வாய் ராசியில இருக்கிறதால முன் கோபம் அதிகமா இருக்கும். இது வரைக்குமே நிறைய விஷயங்கள் பொறுமையா இருந்திருப்பீங்க. இனி அப்படி பொறுமையா இருக்க முடியாது. கொஞ்சம் தைரியம் அதிகமாக இருக்கிறதால வரத வரட்டும்னு கொஞ்சம் கோபம் அதிகமாக இந்த நேரம் அதிக அளவு கோபம் இருக்குன்னு சொல்லலாங்க. முடிஞ்ச வரைக்குமே கோபத்தை கட்டுப்படுத்துங்க. அதே மாதிரி இந்த நேரம் கொஞ்சம் வயசானவங்களா இருந்தால் இந்த சர்க்கரை மாதிரியான பிரச்சனை, ரத்த கொதிப்பு மாதிரியான பிரச்சனை ஏற்படலாம். கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருங்க. அதோட இந்த நேரம் அஷ்டம ஸ்தானத்துல சனி ராகு சேர்க்கை செவ்வாய் பார்வையோடு இருக்கிறதால பயணம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பயணத்துல எச்சரிக்கையா இருக்க பாருங்க. முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல முன் யோசனை இல்லாம செய்ய வேண்டாம். அதிக லாபம் கிடைக்கிறதுங்கிறதுக்காக இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே எதுலையுமே ஆணவம் தெரியாம காலம் விடாதீங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்க எதிர்பார்க்குற வரையிற இந்த நேரம் தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் திட்டங்கள் சரியா வகுக்க பாருங்க. ரொம்ப முக்கியமா இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே இந்த தொழில் வாழ்க்கையில கொஞ்சம் பிரச்சனையாகவும் இருக்குதுன்னு நினைச்சீங்கன்னா அம்பாள் வழிபாடு செய்யறது நல்லது. மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை இந்த நேர காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்க தொடர்ந்து செய்யறதால நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாங்க. ரொம்ப முக்கியமா இந்த நேரம் குடும்ப நிலை பொருளாதார நிலையில பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. மற்றவங்களால தான் குடும்பத்துல கொஞ்சம் பிரச்சனை ஏற்படும். அதாவது அந்நியர்களால பிரச்சனை ஏற்படும். கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. யாரையுமே மூன்றாம் நபர்களை நீங்க குடும்ப வாழ்க்கையில அனுமதிக்க கூடாது. கொஞ்சம் சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய பாதிப்பு தான். மற்றபடி உங்களுக்கு இந்த நேரத்துல எந்த தவறும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இல்லைன்னு சொல்லலாங்க. அதுலயுமே பெண்களா இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் நேரம் பொறுமையா இருங்க. கொஞ்சம் சகிப்புத்தன்மை இந்த நேரம் வளர்த்துக்க பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க.
தினமுமே பெண்கள் செய்யக்கூடிய முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தினமுமே காலை மாலை ரெண்டு நேரமும் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. இஷ்ட தெய்வ வழிபாடு எத்தனையோ இருந்தாலுமே குல தெய்வத்தை நினைச்சு நீங்க தீபம் ஏற்றுறது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி மகாவிஷ்ணு வழிபாடும் நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அம்சமா கடகராசி அன்பர்களுக்கு இந்த நேர காலகட்டம் உங்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாங்க. சூரியனுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த நேரம் தொழில் வாழ்க்கையில பெரிய அளவுல பாதிப்புங்கிறது எதுவுமே இல்லை. நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்கக்கூடிய நேரமாக தான் அமைஞ்சிருக்குது. கொஞ்சம் தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க, போதுமானது. தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் தொடர்ந்து பெற போறீங்கன்னு பார்க்கலாங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலம் எப்படி இருக்குதுன்னா, குரு விரயஸ்தானத்தில் இருக்கிறதால அவருடைய பார்வை இந்த நேரம் உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த எதிர்பார்ப்பு எல்லாமே பூர்த்தியாகி தருவார். எந்த இடத்துல நீங்கள் மதிப்பு மரியாதை இழந்தீங்களோ அந்த இடத்துல இனி உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. படிப்படியான முன்னேற்றம் உண்டு. தொழில் வாழ்க்கையிலையும் குடும்ப வாழ்க்கையிலும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதே மாதிரி மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க படிப்பில் இந்த நேரம் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. இந்த நேரத்தில் தொடர்ந்து உங்களுடைய திட்டங்களை நீங்கள் முறைப்படுத்த பாருங்க, சரியாக திட்டமிட பாருங்க. இது எதிர்காலத்துக்கு சிறப்பான நேரமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி புதுசாக வாகனம் வாகனம்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் வாகன சேர்க்கை உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பொன்பொருள் சேர்க்கை இந்த நேரம் உண்டாகும். குழந்தைகளுடைய உடல் நிலையில மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. பெரிய அளவுல பாதிப்பு தராதனாலுமே இந்த நேரம் கொஞ்சம் உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்பு ஏற்படலாம். அதனால உடலை நீரேற்றமும் வச்சிருக்க நீங்க முயற்சி செய்யறது நல்லது. நீங்க இந்த ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் கொஞ்சம் எந்த ஒரு செயல்பாட்டிலுமே கவனமா இருங்க. மற்றபடி உங்களுக்கு பெரிய அளவுல பாதிப்புங்கிறது இந்த நேரத்துல இல்லைன்னு சொல்லலாம். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னா, அஷ்டம ஸ்தானத்துல சனி ராகு, ராசிக்குள்ள செவ்வாய், குடும்பஸ்தானத்துல கேது இருக்கிறதால வழக்கமா நீங்க எந்த வேலையை செஞ்சாலுமே கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை இருந்துகிட்டு தான் இருக்கும். ஆனா மனசை விட்டுறாதீங்க, மனசை குழப்பிக்காதீங்க. தனாதிபதியோட சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதால எத்தனை நெருக்கடி இருந்தாலுமே அது விரைவிலேயே விளக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திடமான மனசோட நம்பிக்கையோட செயல்பட்டாலும் உங்களுக்கு நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டுன்னு சொல்லலாங்க. இந்த ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குதுன்னா, சூரியன் புதனுடைய சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதால நீங்க எந்த வேலையிலுமே தடை இல்லை, நினைச்சது நினைச்சபடி நடக்கும். எதிர்பார்க்கக்கூடிய ஒப்பந்தம் கிடைக்கும்னு சொல்லலாம். அரசு வழி முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்க்கக்கூடிய பண வருமானமும் வந்து சேரும். தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டாலுமே முன்னேற்றம் அடையக்கூடிய நேரமா இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்குமே எதிர்பார்க்கக்கூடிய உயர்வு இடமாற்றம் உண்டுன்னு சொல்லலாம். இடமாற்றம் வந்தால் இந்த நேரம் குழப்பிக்காதீங்க, தாராளமாக ஏற்றுக்கங்க. இதனால நிச்சயம் நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்கள் வாழ்க்கையில ஒரு பிரச்சனையாகவே இருக்குது, கடன் சம்பந்தப்பட்ட விஷயமாவே இருக்குதுன்னு நினைச்சீங்கன்னா இந்த ஒரு சில வழிபாட்டு முறைகளை நீங்கள் பின்பற்றிட்டு வர பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது இரவு நேரத்தில், முதல் நாள் இரவே நீங்கள் இரவு நேரத்தில் பாசி பருப்பை இந்த வெள்ளத்தோட இல்லைன்னா நாட்டு சர்க்கரையோட கலந்து நீங்கள் ஊற வச்சிருங்க.
காலையில் எழுந்ததுமே நீங்கள் பசுமாட்டுக்கு உங்களுடைய கையால் நீங்கள் தொடர்ந்து அந்த உணவு கொடுக்கறதால கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புங்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. அப்படி பாசிப்பருப்பு இல்லைன்னா கூட பச்சரிசி நீங்கள் இரவு நேரங்களில் ஊற வச்சு அதிகாலை எழுந்ததுமே அதோட நாட்டு சக்கரை வாழைப்பழம் கலந்து நீங்கள் மாடுகளுக்கு பசுமாடுகளுக்கும் நீங்கள் தானமாக தரது ஒரு நல்ல பலனை பொறுத்த வரைக்குமே கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு விஷயம் எடுக்கிறீங்க, கொஞ்சம் தடங்களாகவே இருக்குது, ஒரு நல்லபடியாக வேலை முடியலைன்னா ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தையாவது உங்களுடைய தாயோட கையால் நீங்கள் வாங்கி ஆசீர்வாதம் பெற்று எப்போதுமே உங்கள் கூடவே நீங்கள் வச்சுட்டு இருக்கிறது ஒரு நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப முக்கியமாக குலதெய்வ வழிபாடு நீங்கள் செய்யணும். எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலுமே குலதெய்வ வழிபாடை மறக்காமல் இந்த பௌர்ணமி நாட்களில் இந்த அமாவாசை நாட்களில் தொடர்ந்து நீங்கள் வழிபாடு செய்கிறது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதுலேயுமே இந்த நேரம் உங்கள் மனசு அதிகப்படியான குழப்பத்தில் இருக்கிறதால நீங்கள் எப்போதுமே சந்திர பகவான் வழிபாடு செய்கிறது நல்லதுங்க. இந்த பௌர்ணமி நாட்களில் தொடர்ந்து நீங்கள் சிவ ஆலயங்களை வழிபாடு செய்கிறது, அன்றைய தினங்களை பொறுத்த வரைக்குமே நிலவு தரிசனம் செஞ்சு நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ஒரு நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கடக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காம நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.